நம்பிக்கையும் கடவுளே எனக்கு என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர் என் பகைவரன் கொடுமைப்படுத்துகின்றனர் மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போரிடுவோர் அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உண்மையை நான் நம்பியிருக்கின்றேன் வாக்கை நான் கடவுளையே செய்ய முடியும் என் எதிரிகள் என் நேரமும் என் சொற்களை புரட்டுகின்றனர் அவர்கள் திட்டங்கள் எல்லாம் என்னை துன்புறுத்தவை அவர்கள் ஒன்று கூடி பதுங்கி இருக்கின்றனர் என் உயிரை போக்குவதற்காக என் காலடி சுவடுகளை கவனித்துக் கொண்டே இருக்கின்றன இந்த மக்களினங்களை கீழே வீழ்த்தும் என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர் உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளே இவையெல்லாம் உம் குறிப்பீட்டில் உள்ளனர் அல்லவா நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் ஓடுவர் என்பதை நான் உறுதியாய் அறிவேன் வாக்கை நான் புகழ்கின்றேன் ஆண்டவரின் வாக்கை நான் புகழ்கின்றேன் கடவுளையே நம்பி இருக்கின்றேன் எதிர்ப்பு மஞ்சே மானிடர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் கடவுளே நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை உமக்கு நன்றி படி செலுத்துவேன் ஏனெனில் சாமியின்றி என் உயிரை நீர் மீட்டருளினே வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டும் என் அடிகள் சிறுக்காதபடி காத்தீரென்றோம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை